வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது லெஜண்ட் ஆஃப் Suheldev, சுஹல்தேவின் புராணக் கதை. ஆசிரியர் Amish Tripathi. தமிழில் கதிரவன். குரல் வடிவில் Sengamalanathan. அத்தியாயம் 1. சோமநாதபுரம், இந்தியா, பொது ஆண்டு 1025. அந்த இந்திய வீரன் மிகுந்த வெறியுடன் உருமிக் கொண்டிருந்தான். அவன் நெற்றியிலுள்ள நரம்புகள் புடைத்துக் கொண்டிருந்தன. அவனது வலிமையான புஜங்கள் இருக்க இருக்க பெரிதாகிக் கொண்டிருக்க, அவனது காய்த்துப் போன கைகள் துருக்கியனின் உயிரை அவன் உடலிலிருந்து வெளியேற்றிக் கொண்டிருந்தன. துருக்கியன் இந்திய வீரனின் பரந்த மார்பில் தீவிரமாக மாறி மாறி அடித்துக் கொண்டிருந்தான். பின்னர் அவன் கண்களை தன் நகங்கள் கொண்டு இயன்றவரை அழுத்தி பிதுக்க முயற்சித்தான். தன் சக்தி முழுவதையும் திரட்டி துருக்கியன் தாக்கியும் கூட இந்திய வீரன் கொஞ்சமும் அசைந்து கொடுக்கவில்லை. துருக்கியன் மேல் கால்களை ஊன்றி அமர்ந்த வண்ணம் கழுத்தை தொடர்ந்து இரக்கமின்றி நெரித்துக் கொண்டிருந்தான். துருக்கியனின் முகம் சிவந்து கண்கள் வெளிவரத் துடித்தன. அவன் நாக்கு வெளிவந்து மூச்சடங்க பின் மொத்தமாக அடங்கினான். அதன் பின்னரும் அந்த இந்திய வீரன் கொஞ்ச நேரம் அவன் கழுத்தை நெரித்துக் கொண்டிருந்துவிட்டு பின் அவன் தலையை பிடித்து தூக்கி வேகமாக தரையில் மோதி அடித்து கபாலத்தை உடைத்து அவன் மீண்டும் எழவே முடியாது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட பின் சோர்வாக எழுந்து தள்ளாடியபடி நின்றான். உயரமான அந்த இந்திய வீரனது உடல் தசைகள் முறுக்கேறி வலிமையாயிருந்தன. அவனது தோள்கள் அகன்று, மார்பு விரிந்து, இடை குறுகி, கால்கள் வலிமையுடன் இருந்தன. அவன் உடலின் குறுக்கும் நெடுக்குமாக எண்ணற்ற தழும்புகள், அவற்றுடன் இன்றைய புதிய காயங்களும் சேர்ந்திருந்தன. காயங்களினால் உடலெங்கும் பரவியிருக்கும் வலியும் களைப்பும் நிலைத்து விடாமல் இருக்க, அடிபட்டிருந்த உடற்பகுதிகளை கவனமாகவும் மெதுவாகவும் நீட்டி மடக்கினான். அருகில் அடிபட்டு கிடந்த இன்னொரு துருக்கியன் தனக்கு கிடைத்திருக்கும் சந்தர்ப்பத்தை உணர்ந்தான். தன் முழு சக்தியையும் திரட்டி எழுந்து அருகில் கிடந்த வாளை எடுத்து முழு வேகத்துடன் இந்திய வீரனை நோக்கி வீசினான். அத்தனை சோர்விலும் போர் வீரனுக்குரிய உள்ளார்ந்த அனிச்சைத் திறனால் இந்திய வீரன் விலகினான். அதே நேரம் வாள் வீசிய துருக்கியனின் வலது பக்கமானது இந்திய வீரனுக்கு எதிரே தெளிவாகத் துலங்கியது. தாடையில் பலமாக ஒரு குத்துவிட்டதும் துருக்கியன் நிலை தடுமாறி வீழ்ந்தான்.
அவன் கையிலிருந்த வாள் நழுவியது. நிலைகுலைந்திருந்த துருக்கியன் மெதுவாக எழ முயற்சித்தான். சிரமப்பட்டு எழுந்து முழங்காலிட்டு அமர்ந்தான். இந்திய வீரன் உடனடியாக தரையில் விழுந்திருந்த வாளினை எடுத்து துருக்கியனின் பின்புறமாக அவனது கழுத்து வழியாக இதயத்தில் செங்குத்தாக இறக்கினான். விரைவானதொரு கொலை. துருக்கியனுள்ளிருந்த வாளை ஊன்றியபடி ஆசுவாசமடைய அந்த இந்திய வீரனுக்கு அதிக நேரம் வாய்த்திருக்கவில்லை. காயங்களில் வழிந்த இரத்தத்தால் உடல் முழுக்க ஈரமாகியிருந்தது. ஆனால் அவனுக்குத் தெரியும் ஓய்வெடுப்பதற்கான நேரம் இது அல்ல என்று. அவன் இந்தியாவின் வடக்கிலுள்ள சிரவஸ்தி தேசத்தின் பட்டம் சூட்டப்பட்ட இளவரசன். அவனும் அவனது வீரர்களும் குஜராத்தின் மேற்கு கடற்கரை பக்கம் அமைந்துள்ள சைவ திருத்தலமான சோமநாதர் ஆலயத்தை துருக்கிய கஜினி மஹ்முதுவின் படையெடுப்பிலிருந்து பாதுகாப்பதற்காக விரைந்து வந்திருந்தார்கள். இப்போது மோதியது துருக்கிய படையின் முன்கள வீரர்களுடன்தான். கூடிய விரைவில் முக்கிய படையானது வரவிருப்பதையும் அவர்கள் அறிவார்கள். அவர்கள் அணிவகுக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை. சிரவஸ்தியைச் சேர்ந்த அந்த இந்திய வீரன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான், வீழாதே மல்லதேவ், எழுந்திரு, தயாராகு, எஞ்சிய படைகளை அணிவகு. ஆனாலும் அவன் தொடர்ந்து அங்கேயேதான் நின்று கொண்டிருந்தான். துருக்கியனின் உடலில் சொருகப்பட்டிருந்த வாளில் சாய்ந்த வண்ணம் நின்று பலமாக மூச்சுவிட்டான். நுரையீரல் உயிர் வளியால் நிரம்பியது. களைத்த அவன் உடலுக்குச் சிறிது அவகாசம் கொடுத்தான். இளவரசே! மல்லதேவ் குரல் வந்த திசையில் திரும்பினான். அவனைச் சுற்றியிருந்த அவனது விசுவாசமான வீரர்களைப் பார்த்தான். அனைவரும் தரையில் குப்புற விழுந்து கிடந்தார்கள். யாரும் உயிருடன் இல்லை, ஒருவனைத் தவிர. அவன் காயங்களைப் பார்க்கையில் மல்லதேவுக்கு அவனும் விரைவில் தன் சக வீரர்களுடன் இணைந்து கொள்ள இருப்பது புரிந்தது. தன் முகத்தில் அது வெளிப்படாமல் வைத்துக் கொள்ள அவன் முயல்வதும் நன்றாகத் தெரிந்தது.
Sample complete. Ready to continue?